ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கைரேகை பதிவு எப்படி மொபைலில் பண்ணுறதுன்னு நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புது புது மொபைல் எல்லாத்துலேயும் இப்போ வந்து கைரேகை பதிவு வந்துருச்சு. அப்போ அந்த கைரேகை பதிவு பண்ணும்போது எப்படின்னா, நம்ம வந்து ஒரு தடவை பண்ணும்போது ஒரு விரலை தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம ஒரு தடவை பண்ணும்போது 10 விரலும் சேர்த்து எப்படி பண்ணுறது, இல்லாட்டி அதுக்கு அதிகப்படியான இல்லை அதுக்கு குறைவான ஒரே இதுலேயே பதிவுலேயே எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரியா? இந்த ஃபோன் வந்து நம்ம கைரேகையை சப்போர்ட் பண்ணுற ஃபோனு. அது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட ஃபோனுக்கு பேட்டர்ன் லாக் போடணும்னு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் எந்த லாக்குமே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அது ஆன் ஆகுது. இப்போ நம்ம செட்டிங்ஸை போய் ஒரு பேட்டர்ன் லாக் போட்டு அதுக்கப்புறம் எப்படி நம்ம finger print செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இருக்க பதிலாக ஃபிங்கர் பிரிண்ட்டுங்கிற ஆப்ஷன் நம்ம இப்போ வந்து ஒரு பேட்டர்ன் லாக் போட்டுக்குவோம். அப்புறம் இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு செட் பண்ணும்போதே அது பேட்டர்ன் லாக் போட தான் சொல்லுவோம். ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா அது டேரெக்டாக பண்ணியிருந்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பேட்டர்ன் லாக் போடாதனால இப்போ நம்ம ஒரு பேட்டர்ன் லாக் போட்டுக்குவோம். கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுடைய ஒவ்வொரு விரலையும் ஸ்கேன் பண்ண சொல்லும். ஒரு விரலை தான் நம்மளாம் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த ஒரே இதுலேயே வந்து நம்ம எப்படி அதிகப்படியான இது பண்ணுறது அப்படின்னா 1 2, அடுத்த விரல் 1 2, அதே மாதிரி 1 2, ஒவ்வொரு விரலையும் நீங்கள் ரெண்டு தடவை ரெண்டு தடவை வச்சு வச்சு அழுத்துனீங்க அப்படின்னா அது நீங்கள் எத்தனை விரலை வேணாலும் ஒரே ட்ரிப்பில் நம்ம ஸ்கேன் பண்ணிக்கலாம். அந்த நம்மளுடைய இதை வந்து எந்த விரலை வச்சு வேணாலும் ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ டன் கொடுத்தாச்சு. பாருங்கள், finger print பதிலாக 1 தான் கொட்டிருக்கு. finger print வந்து ஒரே செட்டப்பு அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் ஃபோனில் வந்து நம்ம 5 வரைக்கும் பண்ணிக்கலாம், 5 வரலையும் பண்ணலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், ஒரு செட்டப்லேயே வந்து 6 7 இதையும் சேர்த்தே பண்ணிக்கலாம். அதான் நம்ம எப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரி, இப்போ பாருங்கள், நம்ம ஹோம் பேஜுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நம்ம அது வேலை செய்தாலேன்னு பார்ப்போம். பாருங்கள், ஓப்பன் ஆயிடுச்சு. திரும்ப நம்ம லாக் பண்ணுறோம், அடுத்த விரலை வைக்கிறோம், ஓப்பன் ஆகுது. திரும்ப லாக் பண்ணிட்டு அடுத்த விரலை வச்சு செக் பண்ணி பார்ப்போம், ஓப்பன் ஆகுது. பாருங்கள், இதே மாதிரி தான் ஈஸியாக சிம்பிளாக ஒரு பேட்டர்ன் ஒரு ஃபிங்கர் லாக்லேயே நீங்கள் வந்து உங்களுடைய 5 6 விரல் 7 10 விரலை கூட செட் பண்ணலாம். ஒரு சின்ன ட்ரிக்கு தான் இது. தெரியாத மக்கள் தெரிஞ்சுக்குங்க. பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து 5 விரலையும் அழகாக ஒரே இதுலேயே செட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து அதிகப்படியான இதையும் செட் பண்ணுறா கூட பண்ணிக்கலாம். 5 மட்டும் இல்லை, 20 கூட பண்ணலாம். ஒரே இதில் வந்து 20 கூட பண்ணலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்தி.